தினந்தோறும் ஏகப்பட்ட சினிமா செய்திகள் வலம் வந்துகிட்டே இருக்கு. அது நிறைய சினிமா செய்திகள் நம்ம வந்து கவனிக்காமே தவறி போயிடுறோம். இது முக்கியமானு கேட்டால் முக்கியம் கிடையாது, பட் அதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சினிமா செய்திகளை ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த டாபிக் வந்து ஒரு பிரயோஜனமா இருக்குங்கனால தான் இன்னையில இருந்து தினந்தோறும் இல்லாட்டினா வந்துகிட்டு வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ஒரு வரியில் சினிமா செய்திகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்காக வந்து ஒரு வரியிலாம் சினிமா செய்திகள் சொல்ல முடியாதுங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு நாலு வரி அஞ்சு வரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பாக்குறப்ப இன்னைக்கு எதுல இருந்து ஆரம்பிக்கலாம் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இயக்குனர் சிகரம், இயக்குனர் சிகரம் இல்லை, இயக்குனர் இமயமா இயக்குனர் சிகரம்னு நினைக்கிறேன், நம்மளுடைய பாரதி ராஜா சார் இருக்கார் இல்லையா? என் இனிய தமிழ் மக்களை, பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் அப்படின்னு பாருல. நம்மளுடைய பாரதி ராஜா அவர்கள் கடந்த சில நாட்களா வந்து உடல்நலம் சரியில்லாம ரொம்ப தீவிரமான சிகிச்சை பிரிவுல இருக்கிறதா வந்துகிட்டு நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதுலயும் சில பேர் வந்துகிட்டு அதிகமான வதந்திகளையும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில பாக்குறப்ப சம்பந்தப்பட்ட மருத்துவமனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் உண்மையிலேயே தீவிர சிகிச்சை பிரிவுல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. இதை பார்த்த ஆர் கே செல்வம் இருக்கார் இல்லையா இயக்குனர், அவருடைய தலைமையில பல முக்கியமான திரைப்பட இயக்குநர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் நேரா போய் பாரதி ராஜா அவர்களை பார்த்து ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம அவங்க குடும்ப உறுப்பினர்களையும் பார்த்து பாரதி ராஜா அவர்களை பற்றிய விஷயங்களை சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய ஹெச் வினோத் இருக்கார் இல்லையா, நடிகர் விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தோட இயக்குனர், அவர் எடுத்த இந்த ஜனநாயகன் திரைப்படம் இப்ப ரீசெண்டா அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சுல. அந்த ட்ரெய்லர் இப்ப வரைக்கும் எண்பது மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் சேர்த்து. அதுலயும் யூடியூப்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் பார்த்திருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல முப்பத்தொரு மில்லியன் பார்த்திருக்காங்க. ஆக மொத்தம் டோட்டலா எண்பத்தி மூணு மில்லியன் பார்வையாளர் கடந்து வந்து போய்கிட்டு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பராசக்தி வருமே, ஏன்னா ஜனநாயகனை பத்தி பேசினா பராசக்தி பத்தி பேசாம இருக்க முடியாது. பராசக்தி படத்தோட ட்ரெய்லரும் நேத்த வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒரு குறிப்பிட்ட டயலாக் ஒண்ணு வருது, அதுதான் இப்ப ரொம்ப சர்ச்சையாகவும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெய்லர்ல வந்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, எட்டாவது வரைக்கும் என்னை படிக்க வச்சு என்னை தற்குறி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. இந்த தற்குறிங்கிற ஒரு வார்த்தை இப்ப இந்த தவெக கட்சி சார்ந்த, அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான் வந்துட்டு ரொம்ப ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்காகவே சேர்க்கப்பட்ட ஒரு வார்த்தையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிவகார்த்திகேயன் ஏன் வந்து பேசியிருக்காரா, இல்ல வந்துட்டு சம்பந்தப்பட்ட தரப்பு திமுக சார்புல இருந்து இந்த திரைப்படத்துக்கு வந்துட்டு அந்த டைலாக் வச்சிருக்காங்களாங்கிறது ஒரு சர்ச்சையா வந்துட்டு சமூக ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் மற்றும் லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் அப்படிங்கிற ஒரு லவ் ஆல்பத்துல வந்து ஒரு சாங் வெளியிட்டாங்க. அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துகிட்டு கூலி திரைப்படத்துல ஸ்ருதிஹாசனுக்கு வந்துட்டு ஒரு கேரக்டர் கொடுத்தா லோகேஷ் கனகராஜ். இப்ப என்னாச்சுன்னு தெரியல, ஸ்ருதிஹாசன் வந்து திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல வந்துகிட்டு லோகேஷ் கனகராஜ் வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. அன்ஃபாலோ பண்ணாலும் லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்ருதிஹாசனை அன்ஃபாலோ பண்ணவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அப்படி பரவலா போய்கிட்டு இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நடிகர் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய நூத்தி எழுபத்தி ரெண்டாவது திரைப்படம் ஜெயிலர், இதை முடிச்சுட்டு நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படத்துல கமிட் ஆயிருக்கிறவர் தான் வந்துகிட்டு சிபி சக்கரவர்த்தி. இதற்கு இடையில வந்துக்கிட்டு நல்ல ஒரு தரமான படம் பண்ணணும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப யோசனை இருந்ததாகவும், அதற்கு பல இயக்குநர்கிட்ட கதை கேட்டு வந்த சூழ்நிலையில எந்த இதுவுமே கிளிக் ஆகல. ஏன்னா நடிகர் கமல்ஹாசனுடைய பேனர்ல தான் வந்துக்கிட்டு ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் பேனர்ல வந்துட்டு படம் பண்ண போறாங்க. ஆனா ரஜினிகாந்துக்கு பிடிச்ச மாதிரி எந்த கதையும் அமையல. ஆனா அவர் வந்து ஒரு கதையை பத்தி வர்ற போற டைரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, அதாவது ஹிந்தியில சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் நடித்த சீனி கம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல அவருடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி, அமிதாப் பச்சனுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்துக்கிட்டு ஒரு ஸ்பையா வந்து அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஆனா இருந்தாலும் காமெடி கேரக்டரையும் கலக்கியிருப்பாரு அமிதாப் பச்சன் அவர்கள். அந்த மாதிரி ஒரு திரைப்படத்துல நடிக்கணும், ஏன் அந்த திரைப்படத்தையே வந்து ரீமேக் பண்ணா கூட நான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய டைரக்டர் சொன்னாலும், ஆனா டைரக்டர்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு யோசிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான், இந்த மாதிரி ஜேர்னர்ல தான் வந்துக்கிட்டு இந்த திரைப்படம் சிபி சக்கரவர்த்தி இப்ப நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படம் வந்து ரஜினிகாந்த் வச்சு இயக்குறாரு இல்லையா, அந்த திரைப்படம் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி திரைப்படத்தை இயக்காட்டினா கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல ரஜினிகாந்த் அவர்களே வந்துக்கிட்டு இந்த கதையை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நடிப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கடைசியா வந்துக்கிட்டு நம்மளுடைய ஒரு வரி சினிமா செய்திகள்ல என்னன்னா, பிரபுதேவாவும் ஏ ஆர் ரஹ்மானும் ஏ ஆர் ரஹ்மானும் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் மூன் வாக். இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் சமீபத்தில் நடந்துச்சு. அதுல வந்து ஏ ஆர் ரஹ்மான் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த திரைப்படத்துல ஒரு ஹீரோயின் ஒரு ஜோடி கூட இல்லையே அப்படின்னு சொல்லி கலகலப்பா பேசி அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவே வந்து சும்மா கலகலன்னு நடிச்சிருந்திருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு, இந்த மூன் வாக் திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் நடிக்கிறது மட்டும் இல்லாம மியூசிக் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சினிமா செய்தியில தினந்தோறும் வந்துகிட்டு உங்களுக்கு ஒரு வரி செய்திகளா சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த டாபிக் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சினிமா செய்தியில தினந்தோறும் வந்துகிட்டு உங்களுக்கு ஒரு வரி செய்திகளா சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த டாபிக் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பா வந்துட்டு உங்களுடைய சப்போர்ட் இந்த டாபிக்கு தேவை. அதனால வந்துட்டு நம்மளோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம PAA.MUTHUKUMAR YouTube channel தயவு செஞ்சு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சில பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத மாதிரி தெரியுது, பட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த தகவல் பிடிச்சா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.